வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, Suriya-வோட புது படம் Karuppu, அதோட டீசர் இப்போ சமீபத்துல வெளியாச்சு இல்லையா?
ம்
அந்த டீசரை பத்தி வந்த ஒரு விமர்சன கட்டுரையில என்ன சொல்றாங்க, அதோட தாக்கம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் அலசி பார்க்கலாம் வாங்க.
S D J.
சரி, முதல்ல இந்த டீசர்ல எது ரொம்ப முக்கியமா தெரியுது? கட்டுரையில முதல்லயே சொல்ற விஷயம், Suriya-வோட அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்
அதிரடி காட்சிகள், அப்புறம் அந்த வசனங்கள், ஃபேன்ஸை ஈர்க்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு ஒரு பேச்சு. இதுல எப்படி சொல்றது, ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவரு ரெண்டு மாதிரி தோற்றத்துல வராரோன்னு ஒரு சந்தேகம். ஒன்னு ஒரு பூசாரி மாதிரி, இன்னொன்னு சமூக நீதிக்காக போராடுற ஒரு வக்கீல் மாதிரி. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? படத்துக்கு ஒரு ஆழம் கொடுக்குமா இது?
ஆமா, நிச்சயமா அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குது. வெறும் அந்த ஸ்டார் பவர் மட்டும் இல்லாம ம் இந்த டீசர்ல டெக்னிக்கல் விஷயங்களையும் பாராட்டுறாங்க. இப்போ பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இது ரொம்ப முக்கியமாயிடுச்சு இல்லையா? குறிப்பா சொல்லணும்னா ஒளிப்பதிவு, ஜி கே விஷ்ணுவோட ஒர்க், அப்புறம் சாய் அபயங்கரோட பின்னணி இசை, இது ரெண்டும் டீசரோட அந்த இன்டென்சிட்டியை கூட்டுதுன்னு அந்த கட்டுரை சொல்லுது. ஒரு மாதிரி அழுத்தமான ஃபீல் கொடுக்குது. இது வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாம படத்தோட குவாலிட்டியையும் காட்டுற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அந்த டெக்னிக்கல் டீம் ஒர்க் நல்லா தெரியுது. சரி, அதோட சேர்த்து டைரக்டர் பத்தியும் பேசணும். RJ Balaji இதுக்கு முன்னாடி மூக்குத்தி அம்மன், அப்புறம் வீட்ல விசேஷம், இந்த மாதிரி படங்கள் பண்ணியிருக்கார். கமர்ஷியலா ஹிட் ஆச்சு. அதே சமயம் ஏதோ ஒரு மெசேஜ் சொல்லவும் முயற்சி பண்ணியிருந்தாங்க. அதனால இந்த படமும் வெறும் ஒரு மாஸ் படமா இல்லாம என்டர்டெயின்மெண்ட்டோட சேர்த்து ம் ஒரு நல்ல கண்டென்ட்டையும் கொடுக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. கட்டுரை சொல்றத பார்த்தா இது வெறும் ஆக்ஷன் படம் மாதிரி மட்டும் தெரியல.
அதுதான் அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். விமர்சனம் சொல்ற மாதிரி இது வெறும் மாஸ் என்டர்டெய்னருங்கிறத தாண்டி சமூக நீதி, ஒருவேளை கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் கூட இருக்கலாம்னு சில குறிப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இதுதான் படத்துக்கு ஒரு தனித்துவமா இருக்கலாம். குறிப்பா அந்த Suriya வக்கீலா வர்ற காட்சிகள் சமூக நீதிக்காக வாதாடுற மாதிரி காட்டுறாங்க. அது வந்து கதைக்குள்ள ஏதோ ஒரு கனமான விஷயம் இருக்குன்னு தோண வைக்குது. பெரிய ஸ்டார்ஸ் நடிக்கிற படத்துல இந்த மாதிரி சமூக அக்கறை உள்ள விஷயங்கள் வர்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் கூட போகும்?
அது அது ஒரு நல்ல கேள்வி. கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் படத்துக்கு ஒரு வெயிட் கொடுக்கும். ஆனா ஆனா அது எப்படி சுவாரஸ்யமா சொல்றாங்கங்கிறதுல தான் விஷயமே இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி கதையில நடிகர்களோட கெமிஸ்ட்ரியும் முக்கியம் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது ரொம்ப வருஷம் கழிச்சு, ஆ இரண்டாயிரத்தி அஞ்சுல ஆறு படத்துக்கு அப்புறம்னு நினைக்கிறேன், இப்போ Suriya-வும் Trisha-வும் இதுல மறுபடியும் இணையறாங்க. அதுவே ஃபேன்ஸ் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கு. அவங்களோட அந்த ஜோடி பொருத்தம் இந்த கதைக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுன்னு பார்க்கணும்.
ஆக மொத்தம் இந்த டீசர் பத்தி கட்டுரை சொல்ற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இது நிச்சயமா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு தெரியுது.
Suriya-வோட அந்த பவர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ், டெக்னிக்கல் டீமோட உழைப்பு, RJ Balaji-யோட அந்த ட்ராக் ரெக்கார்ட், அதோட கதையில ஒரு சமூக அக்கறை இருக்குங்கிற அந்த நம்பிக்கை, இது எல்லாம் சேர்ந்து படத்து மேல எதிர்பார்ப்ப ரொம்பவே அதிகமாக்கி இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா Suriya Fans-க்கு இது ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும்னு தோணுது. அண்ட் விமர்சனம் சொல்ற மாதிரி டெக்னிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே நேரம் வெறும் மாஸ் மட்டும் இல்லாம ஒரு அர்த்தமுள்ள கதையை சொல்ல முயற்சி பண்றதும் தெரியுது. அது நல்ல விஷயம்.
ஆமா, டீசர்ல காட்டின இந்த விஷயங்கள் எல்லாம் படத்துல எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணும். சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மாதிரி பெரிய ஸ்டார்ஸ் அவங்க சமூக அக்கறை உள்ள படங்கள்ல நடிக்கிறது, அது ஒரு படமா வெற்றி அடையிறதுக்கு உதவுதா இல்லையா? அதுக்கு மேல இது நிஜ வாழ்க்கையில வெளியில சமூகத்துல ஏதாவது ஒரு சின்ன விவாதத்தையாவது ஆரம்பிச்சு வைக்குமா? என்ன நினைக்கிறீங்க?